Gonna need the greatest actor in the world to play that character.
Wow.
Yeah, okay. Ladies and gentlemen, as proof of the unimaginable possibilities in the Marvel multi-universe, we give you the one person who could play Victor Von Doom.
Robert John Downey Junior நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு நபர்னு சொல்லலாம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாவது வருஷத்துல ஏப்ரல் நாலாம் தேதி தான் பிறந்திருக்காரு. அமெரிக்கா நாட்டு நடிகர் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர். இவருடைய இளம் வயதிலேயே திரைப்படங்களை நடிச்சாரு. நடுத்தர வயசுலேயே வணிக ரீதியான வெற்றியும் அண்ட் போதைப் பொருள் பிரச்சனைகளையும் கொண்டதா இவருடைய வாழ்க்கை அப்படின்றது வகைப்படுத்தப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷத்துல உலக அளவுல ரொம்பவுமே செல்வாக்கு மிக்க நூறு நபர்கள்ல டவுனியை வந்து டைம் பத்திரிகை பெயரிடப்பட்டுச்சு. அண்ட் இந்த நிலையில ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இவரை ஃபோர்ப்ஸ் இதழ் ஹாலிவுட்டுடைய அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகரா பட்டியலிட செஞ்சாங்க. அண்ட் இந்த அளவுல உலக அளவு பொறுத்த வரைக்கும் பதினாலு புள்ளி நாலு பில்லியன் டாலர்களை வந்து வசூலிச்சிருக்கு. இது டவுனியோடைய எல்லா நேரத்திலயுமே அதிக வருமானம் ஈட்டிய நடிகரா ஆறாவது இடத்துல இவர் வந்து இருந்துட்டு இருக்காரு. அண்ட் இவருடைய அஞ்சு வயசுல ராபர்ட் டவுனி சீனியர் இயக்குன பவுண்ட் அப்படின்ற ஒரு திரைப்படம் மூலமா அறிமுகமானாரு. இதை தொடர்ந்து Weird Science, Less Than Zero மாதிரியான திரைப்படங்கள்ல வித்தியாசமான கதாபாத்திரங்களை நடிச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷத்துல பிரபல நகைச்சுவையாளர் சார்லி சாப்ளின் வாழ்க்கை வரலாறு திரைப்படமான சாப்ளின் அப்படின்ற திரைப்படத்திலும் நடிச்சாரு. இதுக்கான சிறந்த நடிகருக்கான அகாடமி விருதுக்கும் பரிந்துரைக்கப்பட்டாங்க. அண்ட் இதை தொடர்ந்து போதைப் பொருள் குற்றச்சாட்டுகள் தொடர்பான கொர்கொரான் பொருள் துஷ்பிரயோகம் சிகிச்சையை தொடர்ந்து இவர் தொலைக்காட்சி தொடர்களையும் நடிச்சிட்டு இருந்தாரு. இதுக்காக இவர் கோல்டன் குளோப் விருதையும் வாங்கியிருக்காரு. இருந்தாலுமே ரெண்டு போதைப் பொருள் குற்றச்சாட்டுகளை அடுத்து ரெண்டாயிரம், அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்னு இந்த ஆரம்பத்துல இருந்து இவர் நீக்கப்பட்டாரு. அவருடைய கதாபாத்திரம் அப்படின்றதும் நிறுத்தப்பட்டுச்சு. அவர் நீதிமன்றம் உத்தரவிட்ட மருந்து சிகிச்சை திட்டத்துல கொஞ்ச காலம் வரைக்கும் தங்கியிருந்து சிகிச்சையும் பெற்றுட்டு வந்தாரு. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷத்துல நகைச்சுவை திரைப்படமான கிஸ் கிஸ் பேங் பேங் அப்படின்ற ஒரு படத்திலையும் நடிச்சாரு. அதை தொடர்ந்து நிறைய த்ரில்லர்ஸ் மூவிஸ்லயும் நடிச்சிருக்காரு. நகைச்சுவை படமான டிராபிக் தண்டர் இதுலயும் நடிச்சாரு. ரசிகர்கள் மத்தியில இப்ப வரைக்கும் பேசக்கூடிய ஒரு நபராகவும் அதிக அளவுல சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபராகவும் இவர் இப்ப வரைக்கும் இருந்துட்டு இருக்காரு.